பங்காளிகள் படத்திற்காக மருதகாசி எழுதிய பாடல் இது. தட்சிணாமூர்த்தி இசையில் திருச்சி லோகநாதனோடு சுசீலா இணைந்து பாடிய இந்த பாடலை இந்த பதிவில் பாடுபவர்கள் யோகராஜா மற்றும் இளங்கோ யோகராஜா.
சின்ன அரும்பு மலரும் சிரிப்பை சிந்தி வளரும் கண்கள் அந்த காட்சி கண்டு களிக்கும் நாள் வரும், ஆம், களிக்கும் நாள் வரும். சின்ன அரும்பு மலரும் சிரிப்பை சிந்தி வளரும். மண்ணில் உலவும் நிலவே என் வயிற்றில் உதித்த கனியே, வாழ்வு உன்னால் செழித்தே மனம் மகிழும் நாள் வரும். சின்ன அரும்பு மலரும் சிரிப்பை சிந்தி வளரும். எங்கு இருந்த போதும் என் இதயம் உன்னை வாழ்த்தும், தாய் அன்பு உன்னை காக்கும். அழுவதேனடா உறங்கி அமைதி காணடா. சின்ன அரும்பு மலரும் சிரிப்பை சிந்தி வளரும் கண்கள் அந்த காட்சி கண்டு களிக்கும் நாள் வரும், ஆம், களிக்கும் நாள் வரும். சின்ன அரும்பு மலரும் சிரிப்பை சிந்தி வளரும்.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.